ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா என்ற அழகிய திருநாமங்களை பொருளுணர்ந்து மனப்பாடம் செய்வது மிகப்பெரிய அமலாகும். அவ்வாறு செய்பவருக்குரிய பரிசு மறுமையிலே சுவர்க்கம்தான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அல்லாஹுடைய பெயர்களை ஒவ்வொன்றாக பொருளோடு நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அர்ரஊஃப் என்பது அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்றாகும். அல் குர்ஆனில் பத்து இடங்களிலே இந்த பெயர் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். சூரத்துல் பக்கரா நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனம், சூரத்துல் பக்கரா இருநூற்றி ஏழு, சூரத்து ஆல இம்ரான் முப்பது, சூரத்து தௌபா நூற்றி பதினேழு, சூரத்து நஹல் ஏழு, இவ்வாறு பல இடங்களிலே இந்த பெயர் இடம்பெற்றிருக்கிறது. ரவுஃப் என்பதற்குரிய நேரடியான அர்த்தம் கருணையாளன் என்பதாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பெயர் ரஃபத் என்கிற சொல்லிலிருந்து வந்ததாகும். இந்த ரஃபத் என்பதை பற்றி இமாம் இப்னு ஜரீர் அத்தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது, அலா மஆனி ரஹ்மா, இது ரஹ்மத் என்ற சொல் தரக்கூடிய கருத்துக்களில் மிக உயர்ந்த ஒன்றாகும் என்று சொல்கிறார்கள். ரஹ்மத் என்பதை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். ரஹ்மத் என்பது அன்பு, கருணை, இரக்கம் என்ற கருத்தை தரக்கூடிய சொல். இப்போ அன்பு, கருணை, இரக்கம் என்பதில் மிக உயர்ந்த ஒரு நிலையில் இருப்பதுதான் ரஃபத் ஆகும். அல்லாஹு தஆலா மிக உயர்ந்த அளவில் கருணை காட்டக்கூடியவன் என்பதுதான் அர் ரவுஃப் என்கிற இந்த சொல்லினுடைய பெயரினுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை அல்லாஹு தஆலா அந்த குறிப்பிட்ட வசனங்களிலே பயன்படுத்துகிற அந்த முறையில் நாம் புரிந்து கொள்ளலாம். இப்போ வசனங்களை முடிக்கிற போது இந்த ரவுஃப் என்கிற பெயரோடு முடிக்கிறார். உதாரணமாக சூரத்துல் பக்கரா நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் வமா கான் அல்லாஹு லியுதீஅ ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை அல்லாஹு தஆலா வீணாக்க மாட்டான் என்று சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ பின்னாசி லரவுஃபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களோடு ரவுஃபாகவும் ரஹீமாகவும் இருக்கிறான். இப்போ அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் ஒரு நன்மாராயத்தை மோமின்களுக்கு தருகிறான். அதாவது அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள், அவர்களுடைய ஈமானை அல்லாஹு தஆலா பாதுகாப்பான் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்போ அல்லாஹுடைய கருணையிலே அவனுடைய இரக்கத்திலே உள்ளதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஈமான் கொண்டவர்களுடைய ஈமானை பாதுகாப்பது என்பதாகும். அதே போல சூரத்துல் பக்கரா இருநூற்றி ஏழாவது வசனத்தை நீங்கள் பார்த்தால், வமினன்னாசி மன் யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகா மர்தாத்தில்லா, மனிதர்களில் சிலர் தங்களை அல்லாஹுடைய திருப்திக்காக வேண்டி விற்கிறார்கள். மனிதர்களில் சிலர் தங்களை அல்லாஹுடைய திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி விற்கிறார்கள். வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத், அல்லாஹ் தன் அடியார்களுடைய விஷயத்தில் கருணை உள்ளவனாக இருக்கிறான். ஒரு சில அடியார்கள் அல்லாஹுக்காக தங்களை அர்ப்பணிப்பதற்கு தயாராகுவது என்பது அல்லாஹு தாலா அவர்கள் மீது காட்டக்கூடிய ஒரு கருணை என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகிறார். அதே போல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சூரத்து ஆல இம்ரான் முப்பதாவது வசனத்தில் சொல்லும்போது, யௌம தஜிது குல்லு நஃப்ஸின் மா அமிலத் மின் ஹைரின் முஹ்தரா, அந்த நாளில் ஒவ்வொரு ஆத்மாவும் அவர்கள் செய்த நன்மைகளை நேரடியாக பெற்றுக்கொள்வார்கள். வமா அமிலத் மின் சூ, அதே போன்று அவர்கள் செய்த தவறுகளையும் அவர்கள் காண்பார்கள். அப்படி காணும்போது தவத்து லவ் அன்ன பைனஹா வ பைனஹு அமதம் பஈதா, அந்த நாளுக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு நீண்ட இடைவெளி இருந்திருக்க கூடாதா என்று அவர்கள் கை செய்தப்படுவார்கள். வயுஹத்திருக்கும் அல்லாஹு நஃப்ஸா, அல்லாஹு தஆலா உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான். வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத், அல்லாஹ் தன்னுடைய அடியார்களோடு கருணை உள்ளவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான். இப்போ இப்படி இந்த வசனங்களை எல்லாம் அல்லாஹுடைய பேராகிய ரவுஃப் என்கிற பேர் இடம்பெறக்கூடிய வசனங்களை எல்லாம் நாம் எடுத்து பார்த்தால் அல்லாஹுடைய மிக உயர்ந்த கருணை அங்கே வெளிப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கருணையாளன் என்பதை அர்-ரவுஃப் என்ற பெயர் நமக்கு சொல்லுகிறது. அந்த கருணையை நாம் பெற்றுக்கொள்ள முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.